இந்த பதிவில் பலர் இதுவரை அறிந்திடாத மிக ஆச்சரியமான உண்மைகளை பற்றி பார்க்க போகின்றோம். ஆம், மனித கரு வளர்ச்சியும் நமது வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற கர்த்தரின் பண்டிகைகளுக்கும் உள்ள தொடர்பு பற்றிய ஆச்சரியமான உண்மைகள் பற்றிதான். தன் கற்பத்தில் கருவை சுமக்கும் ஒவ்வொரு பெண்ணும் தனக்கே தெரியாமல் வேதாகமம் சொல்கின்ற பண்டிகைகளை அனுசரிக்கின்றாளாம். என்னப்பா சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரியலையே என்று நீங்கள் நினைக்கலாம். இந்த அதிசயமான உண்மையை பற்றி சமீபத்தில்தான் நான் படித்து தெரிந்து கொண்டேன். எத்தனையோ வேத அறிஞர்களுக்கும் கிறிஸ்தவ டாக்டர்களுக்கும் கூட இதுவரையிலும் மறைப்பொருளாக இருந்த உண்மை அனைவருக்கும் தெரிய வேண்டும் அல்லவா? உங்களுக்கும் இந்த வீடியோ ஆச்சரியத்தை தரும் என்று நம்புகின்றேன். வேதாகமமும் விஞ்ஞானமும் என்கின்ற தொடரில் எபிசோட் 13 இது பற்றி விரிவாக பார்ப்போம். ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். கற்பத்தில் கருவை சுமந்து தனது குழந்தையை பெற்றெடுத்த ஒவ்வொரு பெண்ணும் பைபிளில் குறிப்பிடப்பட்டுள்ள அந்த குறிப்பிட்ட நாட்களிலே கர்த்தரின் 7 பண்டிகைகளை தன் கற்பத்தில் அனுபவித்திருக்கின்றாள். ஏறத்தாழ 3500 ஆண்டுகளுக்கு முன்பாக வேதாகமத்தில் கர்த்தர் மோசேயின் மூலமாக சில கட்டளைகளை கொடுத்தார். சில பண்டிகைகளை கடைபிடிக்கும்படி கட்டளையிட்டார். லேவியராகமம் அதிகாரத்தில் இந்த பண்டிகைகளை குறித்து நாம் வாசிக்க முடியும். ஜோலோ லெவிட் என்கின்ற ஒரு யூதர் திருமணமாகி குழந்தைகளை பெற்றெடுத்த புதிய பெற்றோர்களுக்கு நல்ல மருத்துவ ஆலோசனைகளை கூறுவதற்காக ஒரு புஸ்தகத்தை எழுத விரும்பினாராம். அதற்காக பல ஆராய்ச்சிகளை அவர் மேற்கொண்ட போதுதான் இந்த மகத்துவ உண்மை வெளிப்பட்டது. இந்த யூதராகிய ஜோலோ லெவிட் என்பவர் இது குறித்து ஒரு மகப்பேறு மருத்துவரை அணுகி ஒரு பெண்ணுக்கு கருத்தரிப்பு முதல் பிள்ளை பிறப்பு வரை கருவிலே உண்டாகும் பல மாற்றங்களை குறித்து அந்த மருத்துவரிடம் கேட்டாராம், விசாரித்தாராம். அந்த மருத்துவரும் அவருக்கு விளக்கத்தை கொடுக்க முன்வந்தார். அப்போதுதான் இந்த ஆச்சரியங்கள் வெளிப்பட்டது. அந்த மருத்துவர் சில படங்களை காட்டி கரு உருவாகும் முதலாம் மாதத்தின் 14ஆம் நாள் முட்டை உருவாகின்றது என்று கூறினாராம். இந்த வார்த்தைகளை கேட்டவுடன் இந்த ஜோலோ லெவிட்டுக்கு அவர் ஒரு யூதனாக இருந்தபடியினால் பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கின்ற ஒரு காரியம் அவருக்கு நினைவுக்கு வந்தது. லேவியராகமம் 23:5 கர்த்தர் கொடுத்த கட்டளைதான். முதலாம் மாதம் 14ஆம் தேதி அந்தி நேரமாகின்ற வேளையிலே கர்த்தரின் பஸ்கா பண்டிகையை அனுசரிக்கும்படி கர்த்தர் கூறியிருந்தார். 14ஆம் நாள்தான் முட்டையும் உருவாகின்றது. அதே போல பஸ்கா பண்டிகையும் கூட முதலாம் மாதம் 14ஆம் நாளில்தான் அனுசரிக்கப்படுகின்றது என்கின்ற உண்மை அவருக்கு ஞாபகத்திற்கு வந்தது. அதுபோக அந்த பஸ்கா பண்டிகையின் போது தன் வீட்டு மேஜையிலே வைக்கப்படும் சுடப்பட்ட முட்டையும் அவருக்கு ஞாபகத்திற்கு வந்தது. அவர் மிகவும் ஆச்சரியப்பட்டார்.
அடுத்ததாக அந்த மருத்துவர், இந்த முட்டை 24 மணி நேரத்திற்குள் உயிரணுவை சேர வேண்டும், இல்லாவிட்டால் கருமுட்டை தானாக வெளியேறிவிடும் என்று கூறினாராம். உடனே அவருக்கு லேவியராகமம் 23:6 வசனம் நினைவுக்கு வந்தது. அந்த மாதம் 15ஆம் தேதியிலே கர்த்தருக்கு புளிப்பில்லாத அப்ப பண்டிகையாக அது இருந்தது என்பது அவருக்கு ஞாபகம் வந்தது. அதுபோக லேவியராகமம் 23:10 வசனமும் ஞாபகத்திற்கு வந்தது. நீ இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், நான் உங்களுக்கு கொடுக்கும் தேசத்திலே நீங்கள் போய் சேர்ந்து அதன் வெள்ளாண்மையை அறுக்கும்போது உங்கள் அறுப்பின் முதல் பலனாகிய ஒரு கதிர்க்கட்டை ஆசாரியனிடத்தில் கொண்டு வர கடவீர்கள் என்பதுதான். இப்படியாக இந்த வசனத்தில் சொல்லப்பட்டதின்படி அறுப்பின் முதற் பலன் கர்த்தருக்கு செலுத்தப்பட வேண்டுமானால் கோதுமை மணி நிலத்தில் விழுந்து மரித்தால்தான் பலன் கொடுக்கும் என்கின்ற வேத வசனமும் அவருக்கு ஞாபகத்திற்கு வந்தது. இப்படி பல காரியங்கள் அவருக்கு நினைவிற்கு வந்தபோதும் கூட டாக்டரை இடைமறித்து பேசாமல் தொடர்ந்து அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தார். அடுத்ததாக அந்த மருத்துவர், கரு கட்டிய அந்த முட்டையானது 2 முதல் 6 நாட்களுக்கிடையில் கர்ப்பப்பையின் சுவற்றிலே ஒட்டிக்கொண்டு வளரத் தொடங்கும் என்று கூறினார். உடனே இந்த ஜோலோ லெவிட்டுக்கு கர்த்தருக்கு அனுசரிக்கப்படும் முதற்பலன் பண்டிகையும் பஸ்கா பண்டிகையும் 2 முதல் 6 நாட்கள் கொண்டாடப்படுவதை அவர் நினைவு கூர்ந்தார். அதன் பிறகு அந்த மருத்துவர் வளர்ச்சியடைந்த கருவின் படத்தை அவருக்கு காட்டினார். குழந்தையின் தலை, கை கால்கள், விரல்கள், கண்கள் வளர்ச்சியடைந்த நிலையில் காணப்பட்டது. இது சரியாக கருவின் 50வது நாள் அந்த வளர்ச்சியை காண்பிக்கின்றது என்று மருத்துவர் கூறினார். உடனே ஜோலோ லெவிட்டுக்கு லேவியராகமம் 23:16 வசனம் ஞாபகத்திற்கு வந்தது. 7ஆம் ஓய்வு நாளுக்கு மறுநாளாகி 50ஆம் நாள் மட்டும் எண்ணி கர்த்தருக்கு புதிய போஜன பலியை செலுத்த கடவீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. எப்படி இது கருவின் 50வது நாள் வளர்ச்சியை காண்பிக்கின்றதோ அதே போல 50வது நாளில்தான் பெந்தகோஸ்தே என்கின்ற பண்டிகை ஆசரிக்கப்படுவதை இவர் நினைவு கூர்ந்தார். இவருக்கு மிகவும் ஆச்சரியமாகிவிட்டது. அதைத் தொடர்ந்து அந்த மருத்துவர் 7ஆம் மாத கருவின் படத்தை காண்பித்து 7ஆம் மாதத்தின் 1ஆம் நாளிலே குழந்தையின் கேட்கும் திறன் பூரணப்பட்டு அந்த குழந்தை சத்தங்களை உணர்ந்து கொள்ள ஆரம்பிக்கின்றது என்று கூறினாராம். அடுத்த ஆச்சரியம் இவருக்கு காத்திருந்தது. எப்படி 7ஆம் மாதம் 1ஆம் நாளிலே குழந்தையின் கேட்கும் திறன் பூரணப்பட்டதோ, சத்தத்தை அந்த குழந்தை உணர்ந்து கொள்ள ஆரம்பித்ததோ, அன்றைய தினம்தான், அந்த தினம்தான் யூதர்கள் எக்கால பண்டிகையை கொண்டாடினர் என்பது அவருக்கு ஞாபகத்திற்கு வந்தது. தொடர்ந்து அந்த டாக்டர் 7ஆம் மாதத்தின் 10ஆம் நாளிலே குழந்தை தன்னைத்தானே போஷிக்கும் வண்ணமாக தாயினுடைய ஹீமோகுளோபின் குழந்தையுடையதாக மாற்றப்படுகின்றது. லேவியராகமம் 23:27 வசனத்தை அவர் நினைவு கூர்ந்தார். அந்த 7ஆம் மாதம் 10ஆம் தேதியிலே உங்களுக்கு பாவ நிவர்த்தி செய்யும் நாளும் சபை கூடும் பரிசுத்த நாளுமாக இருப்பதாக. அப்பொழுது நீங்கள் உங்கள் ஆத்துமாக்களை தாழ்மைப்படுத்தி கர்த்தருக்கு தகன பலியை செலுத்த கடவீர்கள் என்று சொல்லப்பட்டுள்ள கட்டளை ஞாபகத்திற்கு வந்தது. இது பாவ நிவர்த்தி பண்டிகை. எப்படி தாயிடம் இருந்து தன்னைத்தானே போஷிக்க தாயின் ஹீமோகுளோபின் குழந்தைக்கு மாற்றப்படுகின்றதோ அதே போல பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளே இரத்தத்தை கொண்டு செல்லும் பாவ நிவர்த்தி பண்டிகை என்பதை அந்த யூதர் அறிந்து கொண்டார். இது அவருக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொண்டு வந்தது.
அடுத்ததாக அந்த மருத்துவர் 7ஆம் மாதத்தின் 15ஆம் நாளிலே குழந்தையின் சுவாசப்பை பரிபூரணப்பட்டு தானாகவே இயங்கும் ஆற்றலை பெற்றுவிடுகின்றது என்று கூறினார். இதற்கு முன்பாக குறை மாசத்தில் பிறக்கும் குழந்தை சுவாசிக்க சிரமப்படும் என்றும் கூறினார். உடனே இவருக்கு லேவியராகமம் 23:24 வசனம் ஞாபகத்திற்கு வந்தது. இது கூடார பண்டிகையிலே தேவாலயத்தில் தேவ மகிமை தங்குகின்ற நாள். தேவ ஆவியானவரின் மகிமை நிரம்பும் நாளாகவும் இது அனுசரிக்கப்படுகின்ற பண்டிகை. ஆச்சரியத்தில் உறைந்து போனார். இன்னொரு தகவலையும் உங்களுக்கு சொல்கின்றேன். வேதாகமத்தில் புதிய ஏற்பாடு எழுதப்பட்ட கிரேக்க பாஷையிலே சுவாசமும் பரிசுத்த ஆவியும் ஒரே சொல்லினால் அழைக்கப்படுகின்றது என்பது இன்னொரு ஆச்சரியம். கடைசியாக அந்த மருத்துவர் குழந்தை 9ஆம் மாதத்தின் 10ஆம் நாள் பிறக்கின்றது என்று கூறி முடித்தாராம். இது சரியாக பஸ்கா பண்டிகைக்கு பின்பு 9ஆம் மாதம் 10ஆம் நாளிலே யூதர்கள் கொண்டாடுகின்ற ஹனுக்கா என்கின்ற பண்டிகையை அவர் நினைவு கூர்வதாக இருக்கின்றதே என்று ஆச்சரியப்பட்டு போனாராம். ஹனுக்கா என்றால் எபிரேய மொழியில் அர்ப்பணிப்பு என்று அர்த்தம். அந்த குழந்தை பிறக்கின்ற நாளும் அர்ப்பணிப்பு என்கின்ற அர்த்தத்தை கொண்ட யூதர்கள் கொண்டாடுகின்ற ஹனுக்கா என்கின்ற பண்டிகையும் ஒரே நாளில் அமைவதைக் கண்டு ஆச்சரியப்பட்டு போனார். இந்த ஹனுக்கா பண்டிகை 8 நாட்கள் கொண்டாடப்படும். யூதர்களுக்கு குழந்தை பிறந்தது என்றால் 8ஆம் நாளிலே அந்த யூத குழந்தைகள் விருத்த சேதனம் பண்ணப்படுகின்றனர் என்பது இன்னொரு ஆச்சரியமான தகவல். மருத்துவர் சொன்ன இந்த காரியங்களை கேட்டவுடன் இந்த ஜோலோ லெவிட்டின் உள்ளம் பூரித்து போனது. தன் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உடனே அவர் தேவனை துதிக்க ஆரம்பித்து விட்டாராம். பார்த்தீர்களா, ஒரு பெண்ணின் கருவில் உருவாகும் குழந்தைக்கும் 3500 ஆண்டுகளுக்கு முன்பாக நமது தேவன் மோசேக்கு பண்டிகளை ஆசரிக்க கொடுத்த கட்டளையின் நாட்களும் அப்படியே தொடர்புடையதாக இருக்கின்றது. சங்கீதம் 139 14, 15, 16 வசனத்தில் சங்கீதக்காரன் பாடுகின்றான், நான் பிரமிக்கத்தக்கதாக அதிசயமாக உண்டாக்கப்பட்டபடியினால் உம்மை துதிப்பேன். உமது கிரியைகள் அதிசயமானவைகள், அது என் ஆத்துமாவுக்கு நன்றாக தெரியும். நான் ஒளிப்பிடத்திலே உண்டாக்கப்பட்டு பூமியின் தாழ்விடங்களிலே விசித்திர வினோதமாக உருவாக்கப்பட்ட போது என் எலும்புகள் உமக்கு மறைவாக இருக்கவில்லை. என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது. என் அவயவங்களில் ஒன்றாகிலும் இல்லாத போதே அவைகள் அனைத்தும் அவைகள் உருவேற்படும் நாட்களும் உமது புஸ்தகத்தில் எழுதியிருந்தது என்று தாவீது ராஜா பாடும்போது அவர் பாடியிருப்பதன் அர்த்தம் இப்போது புரிகின்றது. இந்த காரியங்கள் பற்றி பலருக்கும் தெரிவதில்லை. நமது பைபிளில் பல ஆச்சரியமான தகவல்கள் புதைந்து கிடக்கின்றது. நாம் வேதாகமத்தை ஆராய்ந்து படிக்கும்போது பல உண்மைகளை, பல ஆச்சரியமான விஷயங்களை நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. இந்த கர்த்தருடைய பண்டிகைகள் வேதாகமத்தில் அனுசரிக்கப்பட்டது துல்லியமாக கர்ப்ப காலத்தில் ஒரு பெண் கருவை சுமக்கும் நிலையில் அமைந்திருப்பது என்பது விஞ்ஞானத்தை பற்றியே அறியாத காலத்தில் வேதாகமத்தில் துல்லியமாக இது குறிப்பிடப்பட்டிருப்பது பரிசுத்த வேதாகமத்தின் நம்பகத்தன்மையை மேலும் மேலும் அதிகரிக்கின்றது.
அது போக பைபிள் சொல்கின்ற தேவனே மெய்யான தேவன் என்பதை உலகிற்கு பறைசாற்றுகின்றது. இந்த ஜோலோ லெவிட் ஆச்சரியப்பட்டது போல இதை அறிந்ததும் எனக்கு அவ்வளவு ஆச்சரியம். உடனே உங்களிடம் பகிர்ந்து கொண்டேன். உங்களுக்கும் இந்த வீடியோவின் மூலம் பல ஆச்சரியமான தகவல்களை தெரிந்து கொண்டீர்கள் என்றால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்க கிறிஸ்தவ நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible Wisdom Tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வேதாகமமும் விஞ்ஞானமும் என்கின்ற தொடரில் முதல் 12 எபிசோடுகளை நீங்கள் பார்க்க தவறியிருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் உள்ளது, பார்த்து கொள்ளுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.